அசிங்கமா இருக்கு வெக்கமா இருக்கு தமிழ்நாட்டு வாசின்னு சொல்றதுக்கு வந்து பெரிய பெருசா வாங்குனவங்க இன்னைக்கு நான் எங்க இருக்கறது தெரியுமா கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம் என்னோட அட்ரஸ் என்ன தெரியுமா கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம் எல்லாரும் போயிட்ட பிறகு சுருகாடு ஆனதுக்கு அப்புறம் இங்க பூங்கால எவன் வந்து சந்தோஷமா இருப்பான் நான் பாக்குறேன் நான் பாக்குறேன் சார் என் புருஷனுடைய இன்வெஸ்ட்மெண்ட் இது லைஃப் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் அவருடைய வேர்வையை போட்டிருக்காரு நின்னு கட்டியிருக்காரு ஒரு ஒரு கஷ்டம் ஒரு ஒரு வழியோட அவர் போட்டிருக்காரு இன்னைக்கு அவர் மன வெளியில இருக்காரு நீங்க என்ன கொடுத்தா கூட அதுக்கு ஈடாகாது ஐயா தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுக்கு அடிச்சு அடிக்கிறீங்க இதோட சாபம் எல்லாம் மொத்தம் வரும் காட்டும் அதோட பிரதிபலிப்பு வரும் இந்த கட்சி வருமா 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 இந்த இப்ப இருக்கிற இந்த ஆளும் கட்சி வருமானு எதிர்பார்த்து ஓட்டுங்க போட்டு நாங்க ஒரு ஒரு நாள் வெயிட் பண்ணி வரவழிச்சோம் வந்து உட்கார்ந்த உடனே எங்களுக்கு ரொம்ப நல்ல பரிசு கொடுத்தீங்க ரொம்ப நன்றி ஐயா